முதலமைச்சர் அவர்களின் வழிகாட்டுதலின்படி விளையாட்டுத்துறை தமிழகத்தில் பல்வேறு சாதனைகளை படைத்து வருகிறது. துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பெருமிதம். சென்னை வேளச்சேரியில் உள்ள தனியார் நட்சத்திர விடுதியில் இந்தியாவின் சூப்பர் கிளாசிக்கல் செஸ் போட்டி சென்னை கிராண்ட் மாஸ்டர்ஸ் இருபது இருபத்தி நான்கு இன் நிறைவு விழா நடைபெற்றது. இந்நிகழ்வில் மாண்புமிகு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பங்கேற்று வெற்றி பெற்ற விளையாட்டு வீரர் வீராங்கனைகளுக்கு பரிசுகளை வழங்கி சிறப்புரை ஆற்றினார். அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் கடந்த ஏழு நாட்களாக நடைபெற்ற ஏழு சுற்றுகளில் மாஸ்டர்ஸ், சேலஞ்சர்ஸ் என இரண்டு பிரிவிலும் தமிழ்நாட்டை சேர்ந்த வீரர்கள் பட்டம் வென்று அசத்தியுள்ளனர். சென்னை செஸ் கிராண்ட் மாஸ்டர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மாஸ்டர்ஸ் பிரிவில் தமிழ்நாட்டைச் சேர்ந்த அரவிந்த் சிதம்பரம் சாம்பியன் பட்டம் வென்றுள்ளார். அவருக்கு பதினைந்து லட்சம் ரூபாய் பரிசுத் தொகை வழங்கப்பட்டது. மேலும் முதல் முறையாக நடத்தப்பட்ட சேலஞ்சர்ஸ் பிரிவில் சாம்பியன் பட்டம் பெற்ற பிரணவிற்கு ஆறு லட்சம் ரூபாய் பரிசு தொகையாக வழங்கப்பட்டது. குறிப்பாக பிரணவ் அடுத்த ஆண்டு நடைபெறும் Chennai chess grand master master பிரிவில் நடைபெறும் போட்டிக்கும் தகுதி பெற்றுள்ளார். மேலும் போட்டியில் வெற்றி பெற்ற வீரர் வீராங்கனைகளுக்கு பரிசுத் தொகைகளை துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வழங்கினார். மேலும் இந்நிகழ்ச்சியில் செஸ் ஜாம்பவான் விஸ்வநாதன் ஆனந்த், செஸ் கிராண்ட் மாஸ்டர் குகேஷ், இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டு துறை கூடுதல் தலைமைச் செயலாளர் முனைவர் அதுல்யா மிஸ்ரா, தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணைய உறுப்பினர் மேகநாதன் ரெட்டி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
Empowering them to achieve success on the global stage. She is a part of Olympic gold medal winning team. September two thousand twenty-four, she has won two gold medals, one silver medal representing India. Seven places, one lakh rupees, and she is a Padma Shri awardee and Arjuna awardee, part of the Olympic gold medal winning team. First place in the world ranking and seventh place in Indian ranking. He is a Rilton Cup winner. The cash prize for six places, one point four lakh. Championship two thousand twenty-one, and the cash prize is one lakh sixty-six thousand. And four former world champion under twelve. The cash prize for fourth place is two lakh rupees. The cash prize for second runner-up is three lakh twenty thousand rupees. Fourth in Indian ranking, forty-nine, and Serbia ranking is number one. Ranking and number one ranking in Iran, part of the gold medal winning team in Asian nineteen, and number one ranking in French, seventh highest rated. Receiving the trophy from our Honorable Deputy Chief Minister of Tamil Nadu. Of the Chennai Grandmasters two thousand twenty-four in the Masters category, the cash prize is fifteen thousand.
Okay. Last seventh.